ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்த வந்த நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருவருமே அந்த மேடைக்கு வந்து மரியாதை செலுத்த வந்திருக்காங்கன்னு வச்சுங்க. இதில் annamalai அவர்கள் கோவிலுக்கு செல்வது போன்று, ஒரு புனித தலத்திற்கு செல்வது போன்று கால்களில் இருந்த செருப்பை வந்து வெளில வைத்துவிட்டு நம்ம மரியாதை மிகு நம்ம காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்திருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து செருப்பு காலோட போய் மரியாதை செலுத்திருக்காங்க. இது இணையதளத்துல பயங்கர வைரலாகி நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம இணையதளவாசிகள் மற்றும் அங்க காமராஜர் ஆதரவாளர்கள் காங்கிரஸ்ல சில பேரே வந்து கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா ஷிபின் அப்படிங்கிறவரு ஒரு கடுமையான விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கும் போது, ஒருவரின் வீட்டுக்குள் செல்லும் போது, மறைந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தும் போதும் காலில் உள்ள செருப்புக்கு வெளியே விட்டுவிட்டு காலில் செருப்பு அணியக்கூடாது என்பது ஆண்டாண்டு காலமாக தமிழர்கள் கடைபிடித்து வரும் ஒரு தமிழர் பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சார நாகரிகம். ஆனால் முதலமைச்சர் என்பவர் இந்த மாநிலத்தில் உள்ள எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதி என்னும் நிலையில் அவர் அந்த மாநில மக்களுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரி நாகரிகத்தை, பழக்க வழக்கத்தை, நெறிமுறையை பிரதிபலிப்பவராக இருக்க வேண்டும். நான் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அதிகாரம் கொண்டவர், நான் எந்த ஒரு நெறியையும் கடைபிடிக்க மாட்டேன், பண்பாட்டையும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இருமாப்பு காட்டுவது போல தெரிகிறது. இதை விட பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக சரிந்து போன வரலாறு இந்த மண்ணில் நூறு இருக்கிறது. ஆனால் இங்கு எல்லாம் தலைகீழாக இருக்கிறது. இதற்கு காரணம் திராவிடம் என்னும் பீடை தமிழ்நாட்டை பிடித்து தொங்குவதுதான். திராவிட தமிழகத்தை பிடித்த பீடை. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழாவின் போது கிழக்கிய இருவேறு சம்பவங்கள் தான் இது அப்படின்னு போட்டிருக்காரு. அதுல annamalai அவர்கள் வெறுங்காலோடு நம்ம காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறாரு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஷூ காலோட வந்து நம்ம காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறாரு. இதற்கு தான் தன்னுடைய கண்டனங்களை வந்து ஷிபின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பா நம்ம முதலமைச்சர் செய்தது மிகப்பெரிய தவறு. நம்ம அந்த இடமே எவ்வளவு சுத்தமா சிவப்பு கம்பளம் போட்டு எவ்வளவு சுத்தமான ஒரு இடமா இருக்கு, அந்த இடத்துல ஷூ காலோட வந்து மரியாதை செலுத்துறாரு. அவர் மட்டும் இல்லைங்க, அங்க சுத்தி இருக்கிற எல்லாருமே பாருங்க, அந்த போட்டோக்கு அருகில் இருக்கிற எல்லாருமே செருப்பு கால் ஷூ கால் போட்டு தான் இருக்காங்க. இது மிகப்பெரிய தவறு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.